இந்த ஐயாவை நான் வந்து ஒரு கோழித்தீன் கடையில் வச்சு சந்திச்சிட்டேன் திடீரெண்டு. பாப்போம், உங்களுடைய பேர் என்ன ஐயா?
ராசநாயகம்.
ராசநாயகம். நீங்கள் வந்து ராசநாயகம், நீங்கள் நாட்டு வைத்தியம் செய்கிறேன்னு சொல்கிறாங்க.
கிருஷ்ணபிள்ளை ராசநாயகம்.
அதான் இப்போ உங்களை கண்டு நான். எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இப்போ நான் ஒரு 50 வருஷமாக செய்கிறேன்.
50 வருஷமாக நாட்டு வைத்தியம் செய்கிறீங்க. எந்தெந்த இடங்களில் நீங்கள் வேலை செய்திருக்கிறீங்க நாட்டு வைத்தியம்?
அதாவது பல கிராமங்கள், அதாவது மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம் அல்ல, பொத்துவில், திருக்கோயில், அக்கரைப்பற்று இதுகளில் இருந்து தற்போதைக்கு பல நோய்களால் வாராங்கள். அவர்களுக்கான ட்ரீட்மெண்ட் செய்கிறேன்.
சரிங்க. இப்போ உங்களோட அப்பாட பேர்?
அப்பாடி கிருஷ்ண பிள்ளை.
கிருஷ்ணபிள்ளை ராசநாயகம்.
ஓ, அவரும் வைத்தியர் தான். எங்கட அப்பப்பாவும் வைத்தியர் தான். நாங்கள் பரம்பரை வைத்திய குடும்பம்.
குடும்பம். நீங்கள் புதுக்குடியிருப்பில் வேலை செய்தீங்களா?
ஓ.
எந்த புதுக்குடியிருப்பு ஆயுர்வேத வைத்தியசாலையில் எவ்வளோ காலம் வேலைஞ்சீங்க?
ஓ. 10 வருஷம் இருந்து.
10 வருஷம் வேலைஞ்சிருக்கிறீங்க புதுக்குடி ஆயுர்வேத. இப்போ வந்து என்னென்ன வருத்தத்துக்கு நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க?
அதாவது மாதம், விஷம், தொழுநோயல், சர்மரோகம் என்ன கூட எல்லாம் அடங்கும். அதுகளுக்கு வைத்தியம் செய்கிறேன். கேன்சருக்கு வைத்தியம் செய்கிறேன். பிறகு அதாவது மகப்பேறு வைத்தியம் செய்கிறேன். இப்படி பல மகப்பேறு என்றால் பிள்ளை இல்லாத.
மகப்பரன்னு சொன்னால் என்னது சொல்கிறீங்க? ஓ,
பிள்ளை இல்லாத.
அவங்களுக்கு நீங்கள் இப்போ இந்த வைத்தியத்தினூடாக நீங்கள் அவர வருத்தத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஓம். அதாவது சாதாரணமாக சொல்ல போனால் ஒரு பெண் மிச்சம் வாடிய முகத்தோட மெல்லிசா வருது. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அதாவது கண்ணால் பார்த்து அறியலாம். அதன் பிறகு அந்த நோயாளியை விசாரித்து நாடியை பிடிச்சு பார்த்து நோய் நாடி, நோய் முதல் நாடி, வாய் நாடி வாய்ப்பை செயல்,
அதாவது நோய் நாடி, நோய் முதல் நாடி,
வாய் நாடி வாய்ப்பை செயல்.
ஆ
அப்போ இதன்படி நோயை தீர்மானிக்கிறது.
ஆ ம்
இதுதான் நோய் என்று.
ம்
அப்படி தீர்மானியாமல் பல வைத்தியர்கள் ஏதோ ஏதோ மருந்தை கொடுத்து அந்த நோய் குணமாகாமல் இருக்குது.
ம் ம்
அப்போ நோயை முதல் கண்டுபிடிக்கணும்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு இந்த பேசிஸ் இந்த to the mind, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
என்ன சொன்ன திரும்ப சொல்லுங்க அதை.
இந்த பேசிஸ் இந்த to the mind, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ஆ ஆ ஆ
ஒருவற்ற முகத்தை பார்த்து இதைத்தான் வெள்ளைக்காரன் பார்த்தான்.
ம்.
அவன் இவன் கள்ளன், இவன் நோயாளி என்றத இந்த முகத்தை பார்த்து அறிகிறான். இவன் கொலகாரன் என்றது எல்லாம். எங்கட வைத்தியத்துறையும் ஒரு முகத்தை பார்த்து அவற்றை சாயலை பார்த்து நாங்கள் அறிஞ்சு கொள்ளுவோம். சரியா?
அப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்க வாத நாடி, வாத முதல் நாடி என்று எல்லாம் சொன்னீங்க.
ஓ
முதல் நாடி என்று சொன்னீங்க. அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க? வாத நாடி, வாத முதல் நாடி, அப்படி என்ன 4 நாடி சொன்னீங்க இப்போ எனக்கு என்னென்ன?
இல்லை, வாய் நாடி, வாய் முதல் நாடி,
ஆ வாய் நாடி, வாய் முதல் நாடி, அடுத்தது
அதாவது நோய் நாடி, நோய் நாடி, நோய் நாடி, நோய் முதல் நாடி, வாய் நாடி, வாய்ப்பை செயல்.
நோய் நாடி. நான் அதாவது நோ நோ
நோய் நாடியை கண்டுபிடித்தல் ஒரு வைத்தியரின் முதலாவது இது நாடியை கண்டுபிடித்தல். கண்டுபிடிச்சிட்டு அதன்படி அந்த வைத்தியர் ஒழுகோணும், அதன்படி செயல்படணும். அதுதான் அந்த இதில் பொருள்.
இப்போ நோய் நாடி, நோய் முதல் நாடி, அடுத்த மூணாவது என்ன சொன்னீங்க?
வாய் நாடி வாய்ப்பை செயல்.
ஓ, இப்போ உள்ள இப்போ நோய் நாடி என்று கண்டுபிடிச்சிங்க நீ, அதை தான் கேட்கணும்.
ஓ,
அதை எப்படி நோய் நாடி எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அதைத்தான் ஆமென்ற வைத்தியரே,
ஆ.
ஆமென்ற வைத்தியரே சொல்ல கேளு, அட்டாங்கத்தால் நோயை அறிய வேணும். ஓம் என்ற அட்டாங்கமேலோ எனில் நோய் இந்த நோயாளி உண்மை சொல்ல கேள் நாடி பிடித்து பாரு, சரீரத்தின் நிறம் பாரு, சத்தங்கேளு, விழியைப்பார் நாவைப்பார் விளம்பத்தார் பாரு என்று சொல்லி அந்த 8 வகையான அங்கங்களையும் ஒரு வைத்தியர் பரிசோதனை பண்ணணும். ஆனால் அவருடைய வாய் மூலத்தை கேட்டு இந்த நாடியை பிடிச்சா இந்த நாடியும் அவர் சொல்கிற வருத்தத்தையும் குணமாக இருக்கா என்றதை அவர் தீர்மானிக்க வேண்டும். தீர்மானியாமல் வைத்தியம் செய்ய முடியாது. சொல்ல கேளு, அட்டாங்கத்தால் நோயை அறிய வேணும். ஓம் என்ற அட்டாங்கமேலோவெனில் நோயாளி உண்மை சொல்ல கேள் நாடி பிடித்து பாரு, சரீரத்தின் நிறம் பாரு, சத்தங்கேளு, விழியைப்பார் நாவைப்பார் விளம்ப கேளு, மலத்தை பார் சலத்தை பார் விரிவாய்ப்பாரு என்று சொல்லி அதை தீர்மானிக்கிறோம்.
சொன்னீங்க. அப்போ வாத நோயோட வார ஆளுக்கு எப்படி ரீட் பண்ணுவீங்க?
ஓ, வாதம் வந்து வாதம் 80 வாதம் இருக்கு என்று சொல்லப்படுகிறது. 84 என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது வாதம் 80 என்று பொதுவாக சொல்கிற நேரத்தில் வாதம் 84 என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த கும்மி பாட்டில் வாதம் 84 என்று ஏற்றி கும்மி அடி இங்கடி என்று 84 வாதம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ பித்தம் இருக்கு, பைத்தியம், மனநோய், இது வந்து 40 என்று சொல்லப்படுகிறது. 42 என்றும் சொல்லப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் எப்படி சொல்லப்படுகிறதுன்னா, இந்த 40 பித்தங்களும் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பித்தங்களுக்கும் ஒவ்வொரு குணமும் உண்டு. அதாவது வெறி கொண்ட பித்தம், பித்தத்தில் பித்தம், இப்படி பல 40 பித்தங்கள் இருக்கு. இதை வைத்தியர் கண்டுபிடிச்சிதான் இது என்ன பித்தம்ன்றதை பார்த்து அதன்படி அவர் வைத்தியம் செய்யணும்.
நோய்க்கு மருந்தே இல்லை, மருந்து குணமாக்க மருந்து இல்லைன்னு இல்லை. அதாவது புற்றுநோயை குணமாக்குறமே அவன் கஷ்டம் தானே சொல்கிறாங்க. அப்படி கூட நீங்கள் எப்படி நாட்டு வைத்தியத்தால் குணமாக்குறீங்க?
ஓ, நீங்கள் கேட்குறது நல்ல கேள்வியும் நான் அதுக்கு விடையும் சொல்ல போகிறேன். சரியா? இது அகஸ்தியர் காலத்திலே இந்த புற்றுரோகம் ஏற்பட்டது. சரியோ? அந்த அகஸ்தியர் காலத்தில் இந்த புற்றுரோகம் ஏற்பட்டது. அந்த காலத்திலே வினையான வினையதுதான் அதிகமானால் பொல்லாது சூதுவரும் உலகில் பொய்யும் புரட்டும் விட்டொழியும் பூஞ்சையும் காளானின் நஞ்சு முடலெங்கும் பொங்கி எழும் அழியும் மக்கள் கோடான கோடி மருந்தில்லே என்று ஓடுவான் பொய் வைத்தியன். இதோ மருந்துகள் என்ற மருந்துகளும் என்னுடைய ஆய்வுகளில் செய்த மருந்துகளாலேயும் 78 மார்பக புற்றுரோகங்கள் ஏனைய புற்றுரோகங்களை விட குணமாக்கி.
ஏனென்றால் சில மருந்துகள் இந்த புத்திரவோத்தை அள்ளி எறியக்கூடிய மருந்துகள் இருக்கு. அறைய கேள்வியோ நிதனிலிங்கந்தனில் அண்டத்தில் புடை கரப்பன் புதையின் புண்கள் விரைய கேள் மூக்கரித்தல் கரப்பான் சூலை வெடிப்புத்து புலப்புத்து ஈரல் புத்து முறைய கேள்வி அதியெல்லாம் மூட்டோடு ஒளியந்தானே உண்டீரேல் அடுத்தடுத்து மூழ்கி மூழ்கி உள்ளபடி பூவையரை புணர்ந்திடாது பூவையர்க்கும் புருடருக்கும் சொல்லுவேன் கேள் புனக்கி தள்ளியிருக்கட்டும் 3 மாதம் இருவருக்கும் பிணியேது ராமபாணம் எந்தெந்த நோய்களிலும் யமன் வந்தாலும் திருடருக்கும் பலிக்கும் இது ராமபாணம் சித்து விளையாடும் அடாசகன் மேலானை. இப்படியான மருந்துகளும் இந்த கேன்சர் கட்டிய கரைக்கிறதுக்குரிய மருந்துகளையும் நான் கஞ்சியில் போடுவான். அதே நேரம் மாந்திரியத்தை பாவிப்பேன். அந்த மாந்திரியத்தால் அது உண்மையாகவே அந்த மாந்திரியம் அந்த கட்டியை கலைக்குது, அந்த பூசும் மருந்தும் கலைக்குது. அது 10,000 15,000த்துக்கு கூட. அதாவது ரேஷன் ரிப்போர்ட்டில் இப்போ ஒருவருக்கு பேதி மருந்து கொடுக்கும் வேண்டிய நான் இந்த பேதி மருந்தில் பேரும் அங்கே எழுதுகிறேன். இந்த பேதி மருந்தை கொடுத்து கொடுக்க அங்கே வாங்குறான். அதாவது நோயாளியில பேரை மட்டும்தான் நான் பேஷண்ட் ரிப்போர்ட்டில் வச்சிருக்கேன். ஏனையாக்கிற பேரியல் வைக்கிறேன். நான் தயார் பண்ண மருந்துகளை தான் நான் செய்கிறேன். வேறு எங்களை சிறு பிராயத்திலிருந்து எங்களோட அப்பாட மருந்தை நான் வருத்தத்துகளுக்கு குடிக்கோம். இப்பயும் நாங்கள் எங்களோட மருந்து தான் குடிச்சு வரோம். நோய் வந்தால் செய்கிறது தான். வேறு வரி இருந்து வா செமினார் வந்தால் அதுகளில் நான் வந்து எல்லா வைத்தியர்களும் சில பேர் வந்து அவரதை சொல்கிறத கேட்டுட்டு எழும்பிட்டு போகிற வைத்தியர்கள் ஆயிரம் ஆயிரம் வருவாங்க. நாங்கள் அப்படி இல்லை. ஒவ்வொரு நோயை பற்றியும் அதை இதை எல்லாம் விளங்கப்படுத்துகிறோம். சரியா? அதால் நான் பாரிய பட்டங்கள் புத்திரோக நிபுணர் என்ற பட்டம் எல்லாம் எனக்கு தந்திருக்காங்க. சரியா? இப்போ வைத்திய மாமணி, வைத்திய ரத்தின, இப்படி பல பட்டங்கள் இருக்கு. இப்போ அதுகளையெல்லாம் நான் என்னை பற்றி விரிவாக கதைக்கிறதோ என்னை பற்றி பேசுகிறதோ எனக்கு அது விருப்பம் இல்லை. நான் சித்த ஆயுர்வேத வைத்தியர். என்னுடைய பிறந்த ஊர் எருவில். என்னுடைய விலாசம் எருவில் களுவாஞ்சூடி. ஃபோன் நம்பருன்னு சொல்லவா? ஆ, 077 14 740 80.